வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரை ஜங்ஷனில் தான் இருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து கொச்சின் போயிருந்தோம். கொச்சின் போயிட்டு சரியாக லாகை கம்ப்ளீட் பண்ண முடியல. மழைனால அந்த லாகை முடிக்காமல் நம்ம மதுரைக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். நம்ம திருப்பி வந்து கொச்சினை முடிச்சுட்டு இப்போ எங்கே போக போகிறோம்னா Thrissur குருவாயூர் போக போகிறோம். அந்த ட்ரெயின் தான் மதுரை ஜங்ஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு தான் மதுரைக்கு வந்து உள்ளே வரும். நம்ம இங்கேருந்து போயிட்டு திருப்பி நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ண போகிறோம். எங்கே போக போகிறோம்னா டேரெக்டாக Thrissur போயிட்டு அங்கே AThirappilly போயிட்டு அப்புறம் வந்து அங்கே இருக்க சின்ன சின்ன கோயில்லாம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயிலாக போட்டு விட்றேன். நெக்ஸ்ட் அங்கேருந்து மறுநாள் வந்து குருவாயூர் போக போகிறோம். குருவாயூரில் இருக்க எல்லாம் பார்த்துட்டு நம்ம ரிட்டன் வந்து மதுரைக்கு வர போகிறோம். மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் நம்ம லாக முடிக்கிறதுக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நம்ம ட்ரெயின் குருவாயூர் வண்டி வந்துருச்சு. எர்ணாகுளம் ஏர்போர்ட்னா ஆ எர்ணாகுளம் ஏர்போர்ட் பாருங்க, எவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு. ட்ரெயினில் தான் பார்க்க முடியும். உள்ள ஃபுல்லாக சோலார் லைட் போட்டுருக்காங்க பாருங்க, எவ்வளோ பெரிய லைட்டு. லைட் கூட டேக் ஆஃப் ஆகும். நல்லா பெரிய இடமா இருக்கு. கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஒரு வழியாக நம்ம Chalakudy யில் வந்து இறங்கியாச்சு.
இங்கிட்டிருந்து பார்த்தீங்கன்னா Thrissur, Guruvayur last stop, அதுக்கப்புறம் திருவனந்தபுரம். Chalakudy ன்னு பார்த்தீங்கன்னா Thrissur தான் டவுனு. Chalakudy வந்து அது கூட முன்னாடி ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் இருக்குது. நம்ம இங்கேருந்து Chalakudy பஸ் ஸ்டாண்டு போயிட்டு AThirappilly ஃபால்ஸுக்கு நம்ம பஸ் ஏறி போகிறோம். நம்ம மதுரையிலேருந்து வந்த ட்ரெயின் கிளம்பிருச்சு. இப்போ தான் வந்து இறங்குறோம். காலையில் ஒரு ஆறு மணி ஆறே கால் இருக்கும். இப்போ காலையில் ஒம்பது மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புது இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ஸு. மதுரைக்கு வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு வருது. அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஏறினோம்னா இங்கே Chalakudy வந்து ஒரு ஆறே கால் ஆறரைக்கு வந்து Chalakudy வருது. Thrissur க்கு வந்து ஏழு மணிக்கு போயிடும். நம்ம அங்கே Chalakudy யிலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி Chalakudy பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம AThirappilly ஃபால்ஸ் போக போகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இங்கே தான். வீடியோ ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக பார்த்துட்ருக்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kerala வில் உள்ள லாரி பாடியெலாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக லோடு ஏற்றுற மாதிரி இருக்குது எல்லாமே. நல்லா அமைதியாக இருக்குங்க. Chalakudy ஒரு ஸ்டேஷன் கிட்டத்தட்ட ஒரு கிராமம் மாதிரி இருக்குது ஸ்டேஷனு. நம்ம ஏறி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனோம். மணி ஆறரை ஆயிடுச்சுங்க. அஞ்சரைக்கு இறக்குற வண்டி ஆறரைனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் லேட்டு. பார்த்தீங்கன்னா Chalakudy ரயில்வே ஸ்டேஷன்ன்றது தான்.
AThirappilly check post ஆனால் என்ட்ரி. நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம Chalakudy யிலேருந்து AThirappilly ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழே காலுக்கு பஸ் இருக்குது. Chalakudy யிலேருந்து AThirappillyக்கு ஏறுனீங்கன்னா இங்கே கரெக்டாக ஒரு ஒரு எட்டரை எட்டரை எட்டே முக்காவுக்கு இறக்கி விட்ருவாங்க. நம்ம வந்து இறங்கியாச்சு. எட்டு மணிக்கு தான் வந்து இங்கே கவுண்டர், டிக்கெட் கவுண்டர் திறப்பாங்க. எட்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அலௌடுங்க. ஆறு மணிக்கு மேலே அலௌடு இல்லை. யாருமே வரல நினச்சிட்டு இருக்கேன். நிறையா பேர் பஸ்ஸு, வேனு, இந்த ஐயப்பன் கோயில் போகிறவங்க கோஷ்டி எல்லாருமே வந்து இறங்கியிருக்காங்க. நம்ம அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோங்க. நம்ம வந்த பஸ்ஸு வந்து வெயிட் பண்ணது பாருங்கள். பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. Chalakudy யிலேருந்து AThirappilly வர்றதுக்கு நாற்பது ரூபா. Chalakudy ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Chalakudy பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு பத்து ரூபா தான். கீழே உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் போடுறேன், கீழே எல்லாமே பாருங்கள்.